அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகும் அடுத்த ஏழு நாட்கள் ரெண்டாயிரத்தி முப்பது வரை நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும் என்ற வகையில் அதற்கு அடித்தளமாக இந்த வாரம் அமையிருக்கு. அந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கு, சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே தனுசு ராசியை சேர்ந்த மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே ராசிநாதன் ராசிக்கு கேந்திரத்திலிருந்து ராசியை பார்ப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அவர் வக்ரம் பெற்றிருப்பதால் கேந்திரபத்திய தோஷம் கூட குறையுங்க. இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் அற்புதமாக அமர்ந்திருப்பதால் நிதி பிரச்சனைகள் தலை தூக்காது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே தாங்க இருக்கும். கையில் பணம் எப்போதுமே புரளக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமையிருக்கு. அதே போல நீங்கள் கேட்ட இடத்தில் பணம் கிடைக்குங்க. விரைவில் செவ்வாய் மூன்றாம் இடத்திற்கு நகர இருக்கிறார். அப்பொழுது உங்களுடைய எண்ணங்கள் இன்னும் தெளிவாகவும் வலுவாகவும் இருக்கும் என்பதுல எந்த ஒரு சம்ம எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் உண்டு என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் சீராகும். திருமணமான பெண்மணிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அதே போல கிரக அமைப்புகள் தனுசு ராசினியர்களான உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த வாரத்தில் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டு. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசினியர்களுக்கு வரவு வந்தாலும் எச்சரிக்கையோடு செலவு செய்ய வேண்டும். சில நேரங்களில் எதற்கோ வைத்திருந்த பணத்தை தேவையற்ற விஷயங்களுக்கு செலவு செய்துவிடும் வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை குறைத்து கொண்டு அவசிய செலவுகளை மட்டும் மேற்கொள்வது நல்லதுங்க. இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் சகோதரர் விஷயத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லதுங்க. திடீர் கோபத்தை விடுங்க. வார்த்தைகள் அதிக கவனம் தேவை என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரகநிலைகள் ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குருவும் அதே போல தருணங்கள்ல வக்ர இயக்கத்தில் இருந்தபடியே சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை உங்களுடைய ராசியில் பதிவது என்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப உங்களுக்கு எல்லா வழிகளிலும் நன்மை கிடைக்க வேண்டிய ஒரு நேரம் இதுவாக அமைகிறது. வக்ர குருவினுடைய ஆதிக்கம் ஒரு சில இடையூறுகளோ உடல் நல தொல்லைகளோ ஏற்பட்டாலும் உடனுக்குடன் சரியாகி விடுங்க. அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கலில் வளர்ச்சி அதிகரிக்கும். தேங்கிய காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமையிருக்கு. அது மட்டும் இல்லாம செல்வ நிலை உயர இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார். இதனால் சகோதரக்காரர் செவ்வாய் சகோதர ஸ்தானத்திற்கு செல்லும் போது சகோதர ஒற்றுமை பலப்பட இருக்கு. பாக பிரிவினை சுமூகமாக முடியுங்க. முன்னோர் சொத்துக்களை விற்றுவிட்டு பெரும் நகரங்களில் புதிய சொத்துக்களை வாங்கலாமா என்று சிந்திப்பீங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. தொழில் வளர்ச்சியில் இருந்த குறுக்கீடுகள் விலகுங்க. பகையான நட்பு உறவாகும். பணிபுரியும் இடத்தில் இருந்த நெருக்கடிகள் அகல இருக்கு. தொழில் கூட்டாளிகள் உங்களை விட்டு விலகினாலும் புதிய கூட்டாளிகள் வந்திணைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. உங்களுடைய ராசி மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் நான்காம் இடத்திற்கு செல்கிறார். அதோடு அங்கு உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிநாதன் குருவிக்கு சுக்கிரன் பகை கிரகமாகும். உச்சம் பெறும் நேரம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாக அமைகிறது. குறிப்பாக எதிரிகளின் தொல்லை அதிகரிக்குங்க. குடும்ப கவலை கூடுதலாகும். வியாபாரத்தில் வேலை ஆட்களால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் ஊர் மாறலாமா இடம் மாறலாமா என்று சிந்திப்பீங்க. பொது வாழ்வில் உள்ளவர்கள் வீண் பழிக்கு ஆளாக வேண்டிய ஒரு நிலை இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குது. உங்களுடைய ராசி மூன்றாம் இடத்தில் இருந்த சனி பகவான் தற்போது நான்காம் இடத்திற்கு வருகிறார். எனவே அர்த்தாஷ்டம சனியினுடைய ஆதிக்கம் ஏற்படுகிறது. இது இரண்டரை ஆண்டு காலம் நீட்ட நீடிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. இருந்தாலும் குரு வீட்டில் சனி அமர்வதால பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. மேலும் தசாபுக்தி பலம் பெற்றிருப்பவர்களுக்கு தெய்வ தரிசனம் மூலம் இடையூறுகள் அகலுங்க. பெற்றோரின் உடல் நலன்ல கவனமாக இருங்க. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது. வீண் விரயங்களிலிருந்து விடுபட சுப விரயங்கள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. குருவினுடைய வீட்டில் இருக்கும் சனியினுடைய பார்வைப்படும் இடங்கள் புனிதமடைந்து நன்மைகளை கொடுக்கும். என்றாலும் உங்களுடைய ராசியை சனி பார்ப்பதால் இக்காலத்தில் உடல் நல தொல்லைகள் வரத்தாங்க செய்யும். மேலும் மருத்துவத்திற்கென்றே ஒரு தொகையை செலவிடும் சூழல் உண்டு. வாங்கிய இடங்களால் பிரச்சனைகள் வழக்குகளை சந்திக்கும் சூழ்நிலை உருவாக இருக்கு நேரம் இது. அதே போல் பிறரை நம்பி செயல்பட இயலாது. பிறருக்கு கொடுத்த வாக்கையும் நிறைவேற்ற முடியாதுங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும் அரிது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் இத்தருணங்கள்ல மிக முக்கிய கிரகமான கும்பராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், சனி, ராகு ஆகிய ஆறு கிரகங்கள் அனைத்தும் ஒன்றாக இணையும் போது நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறும். குறிப்பா சகாயஸ்தானம் வலுவடைவதால் அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அது கைகூட இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்குங்க. பாக பிரிவினை சுமூகமாக முடியும். குடும்ப பிரச்சனை தீர்ந்து மன நிம்மதி காண்பீங்க. பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சி பலன் தருங்க. அதே போல் அரசு வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு அவை கைகூடக்கூடிய ஒரு தருணமாக காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகங்கள் தனுசு ராசினருக்கு அனுகூலமாக வலம் வருகின்றன. சப்தமஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கும் குரு பகவானுடைய சுப பார்வையும் கும்பராசியில் வலம் வருங்க. சனி மற்றும் ராகுவிற்கு கிடைப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்கு. செவ்வாய் சுபபலம் பெற்றிருப்பதால் பலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் இருக்குதுங்க. திருமண முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்கு. குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகரிக்கும். சமாளிப்பதில் பிரச்சனை எதுவும் இருக்காது. திருமணமான பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு கிரகநிலைகள் சுபபலம் பெற்று திகழ்கிறது. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. அதே போல உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் பணிகளும் பொறுப்புகள் உங்களுக்கு சக்திக்கு மீறியதாக இருப்பினும் மேலதிகாரிகளுடைய ஆதரவும் உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே போல் வேலை இல்லாமல் வாடி வருந்தும் இளைஞர்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு தனுசு ராசியில் பிறந்துள்ள அன்பர்கள் தங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு ஏற்றபடி அமைந்திருக்குதுங்க. கிரக நிலைகள் தேவையான நிதியுதவி கிடைக்கும். வெளிநாடு சென்று வரும் ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் மேற்கொள்ளலாம். பிரபல நிறுவனங்களுடன் ஒத்துழைப்பு திட்டங்கள் கையெழுத்தாகுங்க. அதே போல் சக கூட்டாளிகள் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே ஒத்துழைப்பாங்க. இதனால் பல முன்னேற்றங்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கு. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது.